எம்மா சௌந்தர்யா, என்னம்மா என்னாச்சு? நீ பாட்டுன்னு சிலையாட்டம் நின்னுங்கிற, என்னாச்சுமா? அக்கா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, ஏதோ ஆயிடுச்சு போலக்குது உங்களுக்கு. அதானே, அந்த பொம்பளை பேரை கேட்டதுக்கு அப்புறம் இந்த அம்மா இப்படி சிலையாட்டம் உறைஞ்சு போய் கிடக்குது. எம்மா எம்மா சௌந்தர்யா, எம்மா, ஐயோ என்ன இந்த அம்மா? எம்மா சௌந்தர்யா இங்க பாரு. சொல்லுங்க, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, யார் வந்ததுன்னு சொன்னீங்க? அதம்மா அந்த சில்பா வீட்டுக்கு சுகன்யான்னு ஒரு பொம்பளை வந்துக்குதுன்னு சொன்னேனே. என்னம்மா அந்த பொம்பளை பேரை கேட்டதும் நீ இப்படி உறைஞ்சு போய் நிக்கிற? அது வந்து ஒன்றும் இல்லை, அந்த பேரை கேட்டதும் கொஞ்சம் யோசனை வந்துருச்சு. யார் அது? எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்குது. நீங்கள் வேற என் புருஷனோட அத்தை பொண்ணுன்னு வேற சொன்னீங்கல்ல, அதான் கொஞ்சம் எனக்கு யோசனை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரிம்மா, ரொம்ப நன்றி, சொன்னதுக்கு நன்றி. அக்கா ஏதோ விஷயம் இருக்குது, போட்டு வாங்க. சரி சரி. ஏம்மா சௌந்தர்யா, இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. எனக்கு என்னமோ அவ பேரை கேட்டதும் நீ அப்படியே பயத்துல உறைஞ்சு போன மாதிரி தான் இருந்தது. இது பாரு, உனக்கு எப்படி வேர்த்து கொட்டுது? சேச்சே, அப்படிலாம் இல்ல, வெயில் அதிகமா இருக்குல்ல, அதான் எனக்கு இப்படி எல்லாம் வேர்த்து கொட்டுது. மற்றபடி எனக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது. அவ யாரு அவளை பார்த்து நான் பயப்படுறதுக்கு? என்னங்க சட்டுன்னு யாருன்னு கேட்டுட்டீங்க? அவங்க தான் உங்க புருஷனோட அத்தை பொண்ணாச்சே. ஆமா ஆமா ஆமா. அடடா, என்ன சௌந்தர்யா இது, நீ இப்படி பேசுற? உன் பேச்சுல ஒரு தடுமாற்றம் தெரியுது, உன் முகம் ஃபுல்லா பதற்றமா இருக்குது, இப்படி வேர்த்து வழியுது வேற. உன்னை நான் இப்படி பார்த்தது இல்லையே, அப்படி சிங்கம் மாதிரில ஒலை வந்துன்னு கிடப்ப. ஐயய்ய, அந்த பொம்பளை பேரை சொன்னது தப்பா போச்சு போலக்குதே. சௌந்தர்யா இப்படி பயந்து போய் கிடக்குதே. ஆமாக்கா, எனக்கும் இவங்க பேசுறதுல ரொம்ப தடுமாற்றம் தெரியுது. அன்னைக்கு கோயிலுக்கு போனப்ப போற வழியில இவங்க கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. நான் பேசினேன், நல்லா கம்பீரமா தெள்ள தெளிவா பேசுற ஆளு. அந்த பொம்பளை பேரை கேட்டதுக்கு அப்புறம் இப்படி ஆயிட்டாங்களே. என்ன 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 ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு என்ன பதட்டமாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இங்க பாரு சௌந்தர்யா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், நீ சும்மா என்கிட்ட மலிப்பின்னு இருக்காத. உனக்கு பிரச்சனை என்னன்னு சொல்ல விருப்பம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, உனக்கு எதனா உதவி தேவைப்படுதுன்னா என்கிட்ட சொல்லு, நான் எல்லா நேரமும் ரெடியா இருப்பேன் உனக்கு உதவி செய்யறதுக்கு. இவ்வளோ தைரியம் இருந்தா அவ இங்கே வந்திருப்பா. சரி, இதெல்லாம் நம்ம அண்ணன் கிட்ட பேசிக்கலாம். இவங்க மூலியமாக தான் அவ இங்கே எதுக்கு வந்திருக்கிறா, என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். எதையாவது இவங்க கிட்ட சொல்லி இல்லை பணத்தை கொடுத்தாவது அங்கே என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். என்னம்மா சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுன்னுக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவள் வந்திருக்கான்னு தெரிஞ்சதும் எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ கேவலமானவ அவ. என்ன கேடு கேட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்கா தெரியுமா உங்களுக்கு? ச்சே, இதெல்லாம் எப்படி என் வாயில சொல்லுவேன், வாயெல்லாம் கூசுது அப்படியே. அப்படியா? அப்படி என்ன பண்ணிச்சு அது? அவ பண்ணாத வேலைகளே இல்லை, எல்லா கீழ்த்தனமான கேவலமான வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறா அவ. ரொம்ப மட்டமானவ அவ, நடவடிக்கை சரியில்லாதவ. அவகிட்டெல்லாம் பார்த்து உஷாரா இருக்கணும். அவ நிழல் நம்ம மேல பட்டா கூட நம்மளுக்கு பாவம். ஐயோ, அவ்வளவு கேவலமானவ அவ. என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அந்த பொம்பளை என்னமோ அவ்வளோ நல்ல பொம்பளை மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு. ஐயோ, தயவு செய்து வாயை கழுவிங்க. அவளெல்லாம் நல்ல பொம்பளைன்னு சொல்லிக்கிட்டே சிச்சி. அப்புறம் நம்மள மாதிரி நல்ல பொம்பளைங்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆகுது? அது கேடு கிட்ட கீழ்த்தனமானவளை போயிட்டு நல்ல பொம்பளைன்னு சொல்லிக்கிட்டு அவ என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா? என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கா தெரியுமா? அதுதான் நம்ம கேட்குறேன், என்ன விஷயத்த பண்ணிட்டா அப்படி? ஒன்னா ரெண்டா எவ்வளோ விஷயம் இருக்குது அவளை பத்தி சொல்றதுக்கு. எல்லாம் கேவலமான வேலையிலையும் பார்த்துட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போனா. ஓடி போனவ எதுக்கு திருப்பி வந்தான்னு தான் தெரியல. சரி சொல்லுங்க, அப்படி என்னதான் பண்ணிட்டு போனாங்க? என்ன பண்ணிட்டு போனாலா? என் புருஷனை வளைச்சு போடுறதுக்கு திட்டம் போட்டவங்க அவ. அதெல்லாம் நடக்காம போவோதான் ஓடி போனா. அதுவும் சும்மா இல்ல, அசிங்கப்பட்டு துரத்தி அடிச்சுல நாங்க அவளை அனுப்பிச்சு விட்டோம். அடேங்கப்பா, அப்படியா படிச்சது? அவ்வளவு அசிங்கத்தை பண்ணிருக்கிறா. இதுக்கு மேல என்னத்த சொல்றது? நடவடிக்கை சரியில்லாத ஆளுன்னு சொல்றேன்ல. அப்போ என் புருஷனை வளைச்சு போடுறான்னா அவ என்ன மாதிரி பொம்பளையா இருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கோங்க. நீங்க பார்த்து இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆமா, அவ ஆள் எப்படி இருக்கிறா பாக்குறதுக்கு? என்னம்மா நீ இப்படியெல்லாம் சொல்ற? அந்த பொம்பளை பாக்குறதுக்கு நல்லா அழகா குடும்ப குத்து விளக்காட்டம் சாதுவா இருக்குது. ஆனா பேசுறதுன்னா நல்லா மிடுக்கா பேசுது. ஆனா நல்லா அழகா இருக்குது. நீ சொல்ற மாதிரி எல்லாம் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலம்மா அந்த பொம்பளைய. அழகா இருக்கிறாளா? நினைச்சாப்பவே அவ ஏன் இருக்க மாட்டா? ஊரை மயக்கிற சிரிக்கியாச்சே அவ. அப்படிதான் இருப்பா. ஆளு நல்லா அழகா மினுமினுப்பா மினுக்கிக்கிட்டு துடுக்கால இருப்பா. ஏங்க நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் மினுக்கிக்கிட்டு எல்லாம் அவங்க இப்ப இல்லைங்க. சும்மா ஒரு பொட்டு வச்சிருக்கிறாங்க முகத்துக்கு, அவ்வளவுதான். அவங்க முகம் நல்லா அழகான முகமா இருக்குது. அதுவும் இல்லாம ரொம்ப சாந்தமான முகமா இருக்குது. அன்பானவங்களா இருக்கிறாங்கங்க பாக்குறதுக்கு. நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்குதுங்க. அப்படிதான் அப்பாவியாட்ட மூஞ்ச வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துவா. எதுக்கு திரும்பி வந்திருக்காளோ? ஒருவேளை என் புருஷனை மயக்கிறதுக்காக கூட இருக்கும். ஏமா என்னம்மா நீ பேசுற? அந்த பொம்பளைக்கு கல்யாணம் ஆகி புருஷன் இருக்கிறான், புள்ள இருக்கிறான். அந்த பொம்பளை எதுக்குமா திரும்பி வந்து உன் புருஷனை மயக்க போத? என்ன சொன்னீங்க? அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? புள்ள இருக்குதா? ஆமாங்க, ஒரு 15-16 வயசுல ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். அவங்க புருஷன் வரல, புருஷன் ஃபாரின்ல இருக்கிறாராம். ஏதோ பெரிய பிஸ்னஸ் பண்றாங்களாம், ஏதோ கப்பல் பிஸ்னஸ் பண்றாங்களாம். கப்பல் பிஸ்னஸா? அதான் கப்பல் வியாபாரி. அப்ப அந்த சனியனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைல இருக்குதா? புருஷன் வேற இருக்கிறானா? என்னமோ பெருசா சபதம் போட்டா பல வருஷத்துக்கு முன்னாடி, என் பத்து இல்லைன்னா நான் யார் கூடயும் வாழ மாட்டேன், அவனை கல்யாணம் பண்ண முடியலன்னா கடைசி வரைக்கும் அவன் நினைவோடையே இருந்துருவன்னு எல்லாம் பேசினாலே. எல்லாம் சினிமா டைலாக்கு தான் போல இருக்குது. சந்தோஷம் சந்தோஷம், நல்ல வேலை திரும்பி வந்தவை என் வாழ்க்கைக்கு உழ வைக்காம போனாலே அதுவே போதும். ஆனால் அதுக்குன்னு அவளை அப்படியே சும்மாலாம் விட்டுறக்கூடாது. அவங்க என்னென்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அவளை பார்த்ததும் அந்த ஆள் அப்படியே அலைஞ்சிக்கின்னு வழிஞ்சிக்கின்னு ஓடுவான். எப்படி இருந்தாலும் இந்நேரம் பேசியிருப்பான். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இவங்களை கைக்குள்ளே போட்டுக்கணும். ஏம்மா நாங்கள் இங்கே இருக்கிறோம்மா, நீ என்ன அங்கே திரும்பி பேசினுக்கிற?
ஒன்றும் இல்லை, நீங்க எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்றீங்களா? பண்றோமே, தாராளமா பண்றோம். சரி சரி, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எங்க போகுது இந்த அம்மா? தெரியல. ஆனா அக்கா, எனக்கு என்னமோ இந்த பொம்பளை கிட்ட நிறைய தப்பு இருக்குதுன்னு தோணுது. அப்படியா சொல்ற? ஆமாக்கா, என் மனசு அடிச்சு சொல்லுது, இவ மேலதான் நிறைய தப்பு இருக்கும்னு தோணுது. அந்த பொம்பளை ஆளு பார்க்க எவ்வளவு பண்பா இருந்தது, எல்லார்கிட்டயும் அப்படித்தானக்கா பேசிச்சு, நம்ம தான் பாத்துக்கிட்டு இருந்தோமே. ஆமா, எனக்கு என்னமோ அந்த அம்மாவை சொன்னது எல்லாம் இதுதான் பண்ணிருக்குமோன்னு தோணுது. அப்படியா? எதை வச்சு சொல்ற? அப்புறமா சொல்றேன், அந்த பொம்பளை வரா பாரு. அக்கா, என்னக்கா அந்த பொம்பளை கையில பணத்தை நீட்டின்னு இருக்கா? தெரியலையே. என்ன சௌந்தரியா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற? நீங்க எதுவும் சொல்லாம இந்த பணத்தை ஃபர்ஸ்ட் வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். இது என்னம்மா இவ்வளவு பணத்தை வாங்கிக்கோன்ற? எனக்கு அதெல்லாம் வேணாம். இங்க பாருங்க, நான் ஒன்றும் சும்மாலாம் கொடுக்கல. எனக்காக நீங்க உதவி செய்யறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த உதவிக்கு நீங்க கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த உழைப்புக்கான காசாக தான் இதை தரேன். நீங்க வேற எதுவும் எடுத்துக்காதீங்க, வாங்கிக்கோங்க. இல்லம்மா இல்லம்மா, அதெல்லாம் தேவையில்ல. உனக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லு, காசை வாங்கிக்கின்னு உதவி செய்யற வேலையெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. நீ என்ன உதவி வேணும்னு சொல்லு, நான் செய்யறேன். சும்மா இருங்க, இந்த காலத்துல போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு. நீங்க எனக்கு ஒரு உதவி செய்றீங்கன்னா அதுல உங்களுக்கும் ஒரு லாபம் இருக்கணும், எனக்கும் ஒரு லாபம் இருக்கணும், சரியா? அதுக்கு தான் இதை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க, எதுவும் சொல்லாம. அதுவும் சரிதான். அவ்வளவுதாங்க. நீங்க எனக்கு பண்ண வேண்டிய பெரிய உதவியே அந்த சனியை அங்க என்னென்ன பண்றாங்கிறத பாக்குறது தான். அவ யார்கிட்ட என்ன பேசுறா, இல்ல என் புருஷன்கிட்ட மெயினா பேசுறாளான்னு பாருங்க, இல்ல என் புருஷன் அவகிட்ட போய் பேசுறானான்னு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பா பாருங்க. அதுக்கப்புறம் என் புள்ள பக்கத்துல போயிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காளா, அவ என்ன பண்றாளோ எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க, ஒண்ணு விடாம சொல்லுங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். <laughs> அவ்வளவுதானம்மா. அதெல்லாம் இத்தனை நாள் காசு வாங்காமலே உனக்கு நான் சொல்லி நின்னேன். இப்போ நீ காசு கொடுத்து செய்ய சொல்ற, <laughs> அதெல்லாம் சிறப்பா பேஷா பண்ணிடுறேன். <laughs>
டேட், டின்னருக்கு நம்ம எதுவும் ஆர்டர் பண்ண வேணாம். நம்ம டேரெக்டாக வெளியிலேயே போய் சாப்பிடலாம். அட்லீஸ்ட் அந்த ஹோட்டல்லையாவது ஏசி இருக்கும்ல, நல்ல ஏசி ரெஸ்டாரண்ட்டாக போய் சாப்பிடலாம் டேட்.
சரிம்மா தாரா.
டேட், பேசாம நம்ம இந்த வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி போட்டுடலாம் டேட். நம்ம ஒரு வாரம் இருந்தாலும் நல்லா நிம்மதியாக இருக்கலாம்ல.
ஒரு வாரமா? அவ்வளோ நாள் நீ இங்க இருந்து என்ன பண்ண போற தாரா?
டேட், அங்கே பாருங்க, ஆண்டி வந்திருக்காங்க.
வாமா தங்கச்சி, நீ எங்க இன்னும் ஆளு காணுமேன்னு பார்த்தேன், நல்ல வேளை வந்துட்ட.
நான் அங்கே தனியாக இருந்தாலும் என் மனசெல்லாம் இங்கே தான் இருந்ததுன்னு. சீக்கிரமா என் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அதை பற்றி பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆண்டி ஆண்டி, தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து சீக்கிரமா கூட்டிட்டு போயிருங்க ஆண்டி. என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியல. ப்ளீஸ் ஆண்டி, நான் தூங்கி 2 நாள் ஆகுது தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்குது ஆண்டி எனக்கு.
புரியுதுமா தாரா, ஒரு 2 நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததுக்கப்புறம் உனக்கு எல்லாமே திருப்பி கிடச்சிரும். கடவுளே, ஏசி இல்லாதவோ குழந்தை மூஞ்சே ஒரு மாதிரி இருக்கு, நிறைய ஸ்வெட் ஆகுது போல.
ஆமா ஆண்டி, இதனால தான் எனக்கு தூக்கமே வரல. ரொம்ப புழுக்கமா இருக்கு ஆண்டி.
சரிம்மா, எல்லாம் ஒரு 2 நாளைக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இப்போ நீ என்ன பண்ணு, கீழே டிரைவர் இருக்கான், அவனை கார் எடுக்க சொல்லிட்டு நீ எங்கே போகணுமோ போ. போயிட்டு எதனா வாங்கணும்னா வாங்கிக்க, இல்லை எதனா சாப்பிடணும்னா போய் சாப்பிட்டு வா, சரியா? நான் உன் அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ போயிட்டு வா, சரியாம்மா?
கடவுளே, ரொம்ப thanks aunty. சரி, நான் இப்பவே போறேன். டேட், நீங்க ஆண்டி கூட பேசிட்டு இருக்க வரையும் நான் கீழே போயிட்டு நல்லா ஜாலியா ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். பேசி முடிச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க, நம்ம ஆண்டி கார்லயே போயிட்டு ஜாலியா டின்னர் சாப்பிட்டு வந்துடலாம்.
சரிம்மா தாரா.
<laughs> எவ்வளோ சந்தோஷமா போறா.
இந்த ஒன்றும் இல்லாத வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கால, அதனால தான் கார்ல போறதே என் பொண்ணுக்கு இப்போ பெருசா தெரியுது.
ஃப்ளைட்ல எல்லாம் போய் ஷாப்பிங் பண்ண பொண்ணு இப்போ ஒரு கார்ல போறதுக்கே அவ்வளவு சந்தோஷப்படுறா. எல்லாம் உனக்காக தான் சௌந்தர்யா. உன் வீட்டு மருமகளா வரணுன்றதுக்காக என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறா.
இங்க பாரு, நான் சும்மா தேவையில்லாம புலம்பிட்டு இருக்காத. உன் பொண்ணு தான் என் வீட்டு மருமக. நான் இப்ப இதை பத்தி பேசுறதுக்காக வரல, ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
இதை விட முக்கியமான விஷயமா என்ன?
ஷில்பா வீட்டுக்கு புதுசா ஒரு விருந்தாளி வந்திருக்கிறா.
அவ வீட்டுக்கு யாருன்னா வந்தா என்ன, வரலன்னா நமக்கு என்ன? இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற?
அப்படி ஈஸியா தூக்கி போடுறதுக்கு வந்திருக்க விருந்தாளி சாதாரண விருந்தாளி கிடையாது.
அப்புறம் அம்பானி அதானி யாருன்னா வந்திருக்காங்களா என்ன?
சும்மா விளையாடாதானே, பல வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனால அவ தான் திரும்பி வந்திருக்கிறா.
எவ திரும்பி வந்திருக்கிறா? என்ன சௌந்தர்யா, ஒருவேளை என் பொண்டாட்டி திரும்பி வந்துட்டாளா?
ஆமா, உன்ன மாதிரி ஒரு ஆளோட அவ அத்தனை வருஷம் வாழ்ந்தாலே அதுவே பெரிய விஷயம். இதுல அவ திரும்பி வேற வரப்போறாளா? சும்மா இருண்ணா, நீ வேற. உன் பொண்டாட்டி ஒன்றும் திரும்பி வரல. பல வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போனால ஒருத்தி, அதான் என் புருஷனோட உயிருக்குயிரான உயிர் காதலி திரும்பி வந்திருக்கிறா.
என்னம்மா தங்கச்சி சொல்ற? அவ திரும்பி வந்திருக்கிறாளா? இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அவதான் திரும்பி வரமாட்டேன், எனக்கு எதுவும் தேவையில்ல அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிட்டு போனா எதுக்கு இப்ப திரும்பி வந்திருக்கிறா அவ?
தெரியலையே எனக்கு, என் வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு திரும்பி வந்திருக்கிறாளா இல்லை என்ன கருமத்துக்கு திரும்பி வந்திருக்காரான்னு தெரியலையே எனக்கு.
அந்த கழுதைக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா திரும்பி வந்திருப்பா. அதான் எதுவும் வேணான்னு போனால, போனவ போய் அப்படியே போய் சாவ வேண்டியதானே. ச்சே, இந்நேரம் செத்து தொலைஞ்சிருப்பான்னு நினைச்சேன், திரும்பி வந்திருக்கிறாளே. இப்ப என்னத்த பண்றது நம்ம?
அவளாவது சாவறதாவது. சனியா இது வந்திருக்குன்னு கேள்விப்பட்டதுல இருந்து என் உடம்பெல்லாம் ஆடி போச்சுண்ணே.
சரிமா, உனக்கு இந்த விஷயத்தெல்லாம் யார் சொன்னா?
நம்ம வீட்டாண்ட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க மூலியமாக தான் விஷயம்லாம் தெரிஞ்சுக்கினேன். அதுவும் இல்லாமல் அவங்க அந்த புஷ்பா மாமியார் இருக்காங்கல்ல, அவங்களோட அக்கா, அந்த அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து தான் எனக்கு இப்போ உதவி செஞ்சுன்னுக்கிறாங்க. பணம் வேற கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன் அவங்க கிட்ட, அவங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்த்து சொல்ல சொல்லி.
நல்ல வேலை தான் பண்ணிருக்கிற. ஆனா இந்த போனவ எதுக்கு திரும்பி வந்திருக்கா, அவ என்ன காரணத்துக்காக திரும்பி வந்திருக்கான்னு தெரியணுமே. அதை தெரிஞ்சுக்க சொல்ல அவங்கள முதல்ல, அதுக்கப்புறம் நம்ம மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
அதெல்லாம் நான் சொல்லி தான் நினச்சிருக்கேன். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? அவள் எவனையோ கல்யாணம் பண்ணியிருக்கிறா. கல்யாணம் பண்ணி குழந்தெல்லாம் வேற இருக்குது அவளுக்கு. 15லேருந்து 16 வயசு பையன் ஒருத்தர் இருக்கிறானா. அவன் புருஷன் ஏதோ கப்பல் வியாபாரம் பண்ணுறானா.
ஓ, மகாராணி கல்யாணம் எல்லாம் வேற பண்ணிருக்கிறாளா? என்னமோ வீர வசனம் எல்லாம் பேசிட்டு போனா. ஐயோ, என் பத்து இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், என் பத்து என்னை விட்டு போயிட்டாருன்னா நான் ஒரு நினைவோடையே வாழ்ந்துருவேன் அப்படி இப்படின்னு உருகி உருகி பேசினா எங்க போச்சு? இப்ப வேற எவனைய கல்யாணம் பண்ணி புல்லு பெற்றிருக்கிறா.
நீ வேற, காவிய காதலு புட்டுக்குச்சு. ஆனா அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதுன்னு கேள்வி கட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருந்தது தெரியுமா? இல்லைன்னு வெய்ய, போனவ அப்படியே மட்டும் வந்திருந்தான்னு வெய்ய, என் புருஷன் அவ பின்னாடி போயிட்டு இருப்பான்.
போவான் போவான், அதோட உன் புருஷன் தொலைஞ்சான் ஊரை ஏறி அசிங்கப்படுத்திட மாட்டான் அவனை.
அதெல்லாம் சரிதானே. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு காதல் புறாக்கள் ஒரே வீட்டில் ஒரே இடத்துல பாத்துக்கிறாங்க.
இந்நேரம் பேசியிருப்பாங்க, கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அதுவும் இல்லாம என் புருஷன் இவளை பார்த்ததும் வாயை பொழந்துன்னு போயிட்டு இருப்பான் இந்நேரம். கண்டிப்பா அவகிட்ட பேசியிருப்பான். அவன் முந்தான பின்னாடி சுத்தின்னு இருப்பான் இந்நேரம். எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும்ண்ணே.
நீ ஏம்மா டென்ஷன் ஆகுற? இப்போ உன் புருஷன் அவ பின்னாடி சுத்தி என்ன பிரயோஜனம் சொல்லு? அவளுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தைலாம் இருக்குதே. விடு விடு, கண்டுக்காத.
இருந்தாலும் அதுவும் இல்லாம வந்தவங்க அவளோட அழகை பத்தி வேற வர்ணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது எனக்கு இன்னும் எரிச்சலா இருக்கு. அவங்க சொன்னதெல்லாம் கேட்கும்பொழுது அப்படியே 24 வருஷத்துக்கு முன்னாடி போனவ எப்படி இருந்தாலும் அப்படியே திரும்பி வந்திருப்பா போல இருக்குது. அவ மட்டும் அதே அழகோட திரும்பி வந்திருந்தான்னு வெய்யி, அவ்வளவுதான், என் புருஷனை கையில பிடிக்க முடியாது. இந்நேரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவ பின்னாடி போனாலும் போயிருப்பான்.
சும்மா விடு சௌந்தர்யா, நீ ஏன் ஏதோ இப்ப கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத. விடு விடு.
இங்க பாரு, நடக்கிறத தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கற்பனையெல்லாம் நான் சொல்லல. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை கண்டுபிடிச்சே ஆகணும். அவ எதுக்கு திடீர்னு இத்தனை வருஷம் கழிச்சு இங்க வரணும்? அதுவும் இல்லாம ராகுலுக்கு எப்படி அவளை தெரியும்? ராகுல் எப்படி அவளை அம்மானு கூப்பிட்டான்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன்னொன்னா என்னென்னு கண்டுபிடிக்கணும்.
அட போமா, உன் புள்ள ஒரு விவஸ்தை கட்டவன், அவன் எவளை வேணாலும் அம்மானு கூப்பிடுவான்.
அண்ணா இங்க பாரு, லூஸ் மாதிரி பேசாத. ராகுலுக்கு இருக்கிற ஒரே அம்மா நான் மட்டும் தான். அதுக்கப்புறம் அந்த ஷில்பா ஏதோ அவளை சின்ன வயசுல இருந்து வளர்த்தாங்கிறதுனால அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கான். அவன் வேற எவ்வளவு போய் அம்மான்னு கூப்பிட்டான்? நீ சும்மா என் புள்ளைய பத்தி தப்பாலாம் பேசாத நீ. முதல்ல இவ சுகன்யாவை எதுக்கு அம்மான்னு கூப்பிட்டான்? சுகன்யாவுக்கு இவனுக்கு எப்படி தெரியும்? இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏற்கனவே பார்த்து பேசியிருக்கிறாங்களா? இல்ல என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு? இதை பத்தி எனக்கு மெயினா தெரிஞ்சே ஆகணும்.
சரிம்மா, அவளை தானே கண்டுபிடிச்சிடலாம் விடு.
ஏ சுகு, கல்யாணத்துக்கு நீ கட்டுறதுக்கு அழகா அரக்கு கலர்ல புடவை எடுத்து வச்சிருக்கிறேன், அதை தான் நீ கட்டணும் சரியா?
ஆ சரிடி. உன் கலருக்கு எவ்வளோ எடுப்பா இருக்கும் தெரியுமா அந்த புடவை? நாங்கள் 3 பேருமே சேர்ந்து எடுத்தோம். உனக்கு ஃபோட்டோல அன்னைக்கு அனுப்பி விட்டீங்களேடி, அந்த புடவை தானே? அதே தான் ஃபாத்திமா கிட்ட சொல்லி உனக்கு பிளவுஸ் கூட ரெடி பண்ணிட்டோம். பாரு, இது எப்படிடி அளவுக்குலாம் என்ன பண்ணீங்க?
அதான் மீனா இருக்கல்ல, மீனாவோட அளவு தான் கொடுத்தோம். உனக்கும் மீனாக்கும் ஒரே அளவு தானே கிட்டத்தட்ட.
சரிதான் சரிதான், கத்தாது.
ஆ சொல்லு பாய். இங்க பாரு பாய், நான் சொன்ன மாதிரி இருக்கணும் புடவை. ஆமா ஆமா, இன்னைக்கே வேணும். ஆமா பாய், ஆமா ஆமா, கருப்பு கலர் தான். ஆ என் பொண்டாட்டிக்கு கருப்பு கலர்னா உயிர். அவளுக்கு பிடிக்குமேன்றதுனால தானே இந்த வேகாத வெயிலையும் கருப்பு ஜாக்கெட்டை போட்டுன்னு சுத்தின்னு கிடக்குறேன் நானே. கருப்பு கலரு, அதுக்கப்புறம் அப்படியே பார்டர்ல பார்த்தீங்கன்னா சில்வர் கலர்ல ஜரிகை இருக்கணும். அது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் கோல்டன் கலர்ல இருந்தா கூட பரவாயில்ல, அதையும் அவ ரொம்ப விரும்பி கட்டுவா. ஆமா ஆமா, இன்னைக்கே ரெடி பண்ணி வச்சிருயா, நான் வந்து வாங்கிக்கிறேன். ஆ சரி பாய், புடவை எடுத்து வச்சுட்டு சொல்லுங்க.
வேணும்னே பண்றாரு பாரு.
ஆ 4-5 இருக்குதா? சரி சரி, எடுத்து வைங்க. சாயங்காலம் என் பொண்டாட்டியை கூட்டிக்கினே வரேன் நான். அவளே பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஆ சரி சரி சரி. ஆ சரி, அப்போ நான் வச்சிடறேன் பாய். எங்க போனானுங்க இந்த சிவா, முரளி, அசோக் 3 பெரிய ஆளை காணோம். நானும் சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன், தெரிய மாட்டாங்களே.
அண்ணா அதுக்கு கண்ணை நல்லா மேல வச்சு தேடணும்.
சரிதான், ஆனா நம்ம கண்ணு ஒரு பக்கத்தை தாண்டி போக மாட்டேங்குதே, என்னத்த பண்றது?
எதுக்கு இப்ப நீங்க மூணு பேர் சிரிக்கிறீங்க? என் வேதனையை சொல்லிட்டு இருக்கிறேன், சிரிச்சுன்னு இருக்கிறீங்க. ஆ, ஒரு பக்கமே என் பார்வை போயின்னு இருக்குன்னா அந்த பக்கத்துல இருந்தா திருப்பி வரணும்ல, திருப்பி பார்க்கவே மாட்டாங்களே.
ஷில்பா, மாசத்துல 20 நாள் இவர் மூஞ்ச பாக்குறது போதாதாமா? இப்பயும் பார்க்கணுமா? போ சொல்லு, நான் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, போ சொல்ல அவரை.
ரொம்ப வாஸ்தவமான பேச்சுதான்.
சே சே, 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 தப்பு ஷில்பா, அப்படிலாம் பேசக்கூடாதுன்னா. அண்ணன் என்ன சொல்றனோ அதை மட்டும் தான் கேட்கணும். உன் ஃப்ரெண்டு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாத. பார்க்க சொல்ல அந்த அம்மாவை.
சரிண்ணா. ஏ சுகன்யா, அண்ணனை ஒரு தடவை லுக்கு விடுவியாண்டி.
இரு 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 இரு, ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன். இப்ப பார்க்க சொல்லு.
ஐயோ, தலையில கை வச்சுக்கிட்டா.
அடியே என்னடி பண்ற? அதுல ஓவரா இல்ல? ஏ சுகன்யா, ரொம்ப ஓவரா பண்ணதுடி. சாயங்காலம் பாய் கடிக்க வேற போகணும். நீ இப்படியே வந்தனா நல்லா இருக்காது. ஒழுங்கு முறைதான் இப்பயே என்ன பாரு, அதான் உனக்கு நல்லது.
என்ன நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? என்னால எங்கேயும் உங்க கூட எல்லாம் வர முடியாது, போங்க அமைதியா வேலையை பார்த்துக்கிட்டு.
ஒரு வழியா பாத்துட்டா. இது போதுண்டி எனக்கு. இதுக்காக தாண்டி இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏம்மா, சாயங்காலம் கடைக்கெல்லாம் நீ வரணும்னு அவசியம் கிடையாது. உன்னை கூப்பிட்டா நீ எப்படியோ என்ன திட்டுவேன்னு தெரியும். அதனாலதான் சும்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு திட்டுவாங்கன்னு.
எல்லாம் என் தலை இழுத்து.
ஐயோ ஏன்டி இப்படிலாம் அடிச்சுக்கிற? எனக்கு வலிக்குது பாரு கடவுளே.
ஏங்க சும்மா விருப்பத்தம்மா போங்க.
சரிடி அம்மா போறேன், டென்ஷன் ஆகாத. இப்பதான் ரொம்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
அண்ணன் இங்கே இப்படி பண்ணுதே, வீட்ல எல்லாம் சும்மா இருக்குமா இருக்காதாடி?
எதையாவது ஒண்ணு கிறுக்குத்தனமா இப்படிதான் படிக்கிட்டு இருப்பாரு. ஆசாசியா காதலிச்சு கல்யாணம் பண்ணார்ல, அதான். அட நீ வேற பாரு, சரியான கிரிஞ்சு ஃபேக்டரி இவரு.